ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome back to Sachu with Chithu channel. இன்றைக்கி என்னென்னா சட்டுன்னு வந்துட்டு தக்காளி சாதம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னென்னா நம்ம டைம் இல்லாதப்போ டக்குன்னு வந்து செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி நான் அப்படி தான் செய்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வச்சுக்கோங்க. அதில் வந்து சும்மா கடுகு வேணும்னா போட்டுக்கலாம். இது பேச்சுலர் சமையல், அதாவது டக்குன்னு தக்காளி சாதம் செய்கிறது, ஓகேங்களா? கடகடன்னு செய்யணும் அப்படின்றதுக்காக அது பேச்சுலரோட தக்காளி சாதம். ஃபேமிலி கூட சில நேரம் செய்யலாம், பட் பேச்சுலர் ஈஸியாக செய்வாங்க இல்லையா, அவங்க தேடுவாங்களா அதுக்காக. பட்டை கிராம்பு அந்த மாதிரி இருந்தால் கூட போட்டுக்கலாம். அந்த அஞ்சு ரூபாய் கொடுக்குமே பாக்கெட், அந்த கூட போடலாம். பட் நான் வந்து போடல, சும்மா கடுகு போட்டு விட்டுட்டாச்சு. அதனால இப்போ வந்து ஒரு கிளாஸ் அரிசி வந்துட்டு எடுத்துருக்கிறேன். அதான் உங்களுக்கு எவ்வளோ தோணுமோ அந்த மாதிரி. நம்ம வீட்டுக்கு ஒரு கிளாஸே அதிகம் தான், ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கேன். அதாவது பிரியாணிக்கும் சரி எதுக்கும் சரி எல்லாம் ந நல்லா வதக்குனா தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிருச்சு பாருங்க, இங்கே பாருங்க சூப்பராகவே வதங்கிருச்சு. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சும்மா கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் பிச்சு அப்படியே வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி போட்டுருங்க. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எந்த இது இருக்கோ அதை போடுங்க. ஒரு பிரியாணி டேஸ்ட்டில் கிடைக்கும். எங்கள் வீட்டு குட்டி வந்து கத்திக்கினே தான் இருக்குது எப்போ பார்த்தாலும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. தக்காளி சாதங்கிறனால தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க, அது சூப்பராக இருக்கும். ஒரு நாலு தக்காளி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கிறேன். இல்லை வேணாலும் வெட்டலாம், ஸ்லைஸ் மாதிரி வெட்டினா நல்லாயிருக்கும். ஸ்லைஸாக வெட்டினா சீக்கிரம் வதங்கிடும். அதனால் பாருங்கள், நல்லாவே தக்காளி வந்து போட்டாச்சு. அதை கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அது கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். விருப்பப்பட்டால் நம்ம நெய் கூட ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினா டேஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். தயிர் ஊற்றினா ஊற்றலாம். அதான் விருப்பப்பட சும்மா நம்ம டக்குன்னு செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இது. கொஞ்சம் வத்தத்தூள் எடுத்துக்கோங்க, மல்லித்தூள் எடுத்துக்கோங்க. என்னென்ன வீட்டில் மசாலா, கரம் மசாலா, கறி மசாலா, ஆச்சி குழம்பு மசாலா, அந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறத கொஞ்சம் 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 கொஞ்சமாக போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், சாப்பிட பிரியாணி ஃபீல் வரும். ஸோ நீங்கள் என்னென்ன பவுடர் இருக்கோ, என்னென்ன மசாலா இருக்கோ எல்லாம் போடுங்க. நான் அப்படி தான் போடுவேன், அப்படியே போட்டுக்கோங்க. அந்த மாதிரி எல்லா மசாலாவும் போட்டேன். இல்லை அந்த இதெல்லாம் வேணாம், வெறும் வத்தத்தூள் மட்டும் தான் இருக்குது அப்படின்னா வத்தத்தூள் மட்டுமே போடலாம். அது போட்டாலுமே சூப்பராக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு என்ன தூள் வேணுமோ அதை போ பார்த்து போட்டுக்கலாம். வந்துட்டு கிண்டிக்கிட்டே இருங்க, ஏன்னா அந்த பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதுக்காக மட்டும் நம்ம அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே அந்த அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அரிசியை போட்டு விசில் விட்டுடலாம். கொஞ்சம் அதை விட்டுட்டுறோம். அதான் நம்ம தயிர், நெய் எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம், கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னா டக்குன்னு நம்ம இருக்கிறத போட்டு வைக்கலாம்னா இப்படி தான் வைக்கணும். ஆனால் டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலாக இருக்கும், அருமையாக இருக்கும்.
பாருங்கள், நல்லா வந்துட்டு அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது. கொஞ்சம் எண்ணெய் அதாவது வெங்காயம் நல்லா வெந்திருந்தால் வந்து சீக்கிரம் குக் ஆகிடும். நான் கொஞ்சம் வெங்காயம் வேக வரதுக்கு முன்னாலே நான் போட்டேன். என்ன பரவாயில்ல, அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும், அது ஒரு ஃபீலு. நல்லா ஸ்மெல்லு செம சூப்பராக வருது. பாருங்கள், செம்ம வாசமாக இருக்குது. அடுத்து வந்து சாப்பாட்டு அரிசியை தான் நான் வந்து ஊற வச்சேன். ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கல, கொஞ்ச நேரம் தான். சாப்பாடு அரிசிங்கிறதுனால நமக்கு எப்பவும் நம்ம சாப்பாடுக்கு விசில் விடுவோம் இல்லையா, அதேமாதிரி நாலு விசில் விடணும். அதே மாதிரி அரிசியும் வந்து ஒரு டம்ளருக்கு நம்ம ரெண்டு கிலோ டம்ளர் ஊற்றுறோன்னா அந்த மாதிரி ஊற்றிக்கணும் தண்ணியை. நான் ஒரு கிளாஸ் தான் போட்டேன். நான் மூணு கிளாஸ் ஊற்றுவேன். சில குக்கர் மூணு கிளாஸ் ஊற்றுவாங்க, சிலது ரெண்டு கிளாஸ் தான் ஊற்றுவாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ம் அரிசி அளந்தோமோ அந்த கிளாஸ்க்கு மூணு கிளாஸ் அந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வேறு பிரியாணி அரிசி அப்படின்னா ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி, அவ்வளோதான். இதுக்கு நம்ம ஊற்றிக்கலாம், சரிங்களா? நல்லா வந்து தண்ணியை ஊற்றியாச்சு. பாருங்கள், தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்க விட்டு கூட மூடலாம். நம்ம உப்பு போட்டிருக்கோமான்னு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், கரெக்டாக உப்பு இருக்கா அப்படின்ட்டு. நல்லா அப்படி நுர வந்துட்டுருக்குங்க பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம் குக்கரை, சரிங்களா? குக்கரை வந்து நம்ம வந்து மூடி வச்சாச்சு. ஒரு நம்ம சாப்பாடுக்கு எப்போ விசில் விடுவோம் இல்லையா, அதேமாதிரி மூணு விசில் விட்டால் போதும். நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோன்னா கூட ஒரு விசில் விட்டுக்கலாம். அதாவது விசில் அதாவது ஊற வைக்கலைன்னா கூட ஒரு விசில் விடணும். நம்ம இல்லை ஊற வச்சுருந்தோம் சாப்பாட்டு அரிசி அப்படின்னா நம்ம கம்மியாக விசில், அதாவது மூணு விசில் விட்டாலே போதும், வெந்துடும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? எப்படி சட்டு சட்டு சட்டுன்னு செய்து பார்த்தீங்களா? இந்த மாதிரி விசில் வந்துருச்சு பாருங்க. ஒரு நம்ம த்ரீ டு ஃபோர் விசில் விட்டால் போதும், ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க பிரியாணி, அதாவது பிரியாணின்னு சொல்லலாம், தக்காளி சாதம்னு சொல்லலாம். ரெடி ஆயிடுச்சு. வாசம் ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து விசில் வந்து அடங்கி முடிச்சுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், செம சூப்பராக அழகாக வந்திருக்கு. பாருங்கள், செம சூப்பராக அப்படியே பாருங்கள், கொலையில் அழகாக ரெடியாக இருக்குது. நம்ம அப்புறம் எடுக்கலாம். இங்கே பாருங்கள், செம சூப்பராக அழகாக தனித்தனியாக வந்திருக்கு பாருங்கள்.
அதாவது பிரியாணி ச மாதிரி தக்காளி சாதம். அப்புறமேட்டு நம்ம எக்கு வந்து நம்ம பெப்பர் போட்டு அந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் தயிர், அதாவது பச்சடி செய்யலை, அது அர்ஜென்ட்டாக செய்கிறதுனால அவசரத்துக்கு தயிர் வச்சு சாப்பிட்டாச்சு. வீட்டில் செஞ்ச தயிர் பாருங்கள், சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.